அக்கா கோட்டைக்கு கிளம்பிட்டீங்களா, அக்கா மதிய சாப்பாட்டிற்கு என்ன வேண்டும் என அனுதினமும் அம்மாவை பற்றிய சிந்திப்புகளிலேயே என் வாழ்நாட்களை செலவழித்தவள் நான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போற.
Start music.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும்.
Stop the music.
எனக்கு என்னவோ அம்மாவோட சாவு மேல சின்னவன் மேல தாங்க சந்தேகமா இருக்குன்னு சொல்லியிருக்கிற ஆறுமுகசாமி ஆணையத்தோட ரிப்போர்ட் தாங்க இன்னைக்கு என்ன
கஞ்சி மங்கி அடங்கோ.
A1 அப்படின்னு இந்திய மக்களால அன்போடு அழைக்கப்படுற புரட்சி தலைவி அம்மாவோட சாவுக்கு A2வான தியாக தலைவி சசிகலா மேலதான் சந்தேகமா இருக்குன்னு ஆறுமுகசாமி ஆணையத்தோட ரிப்போர்ட் சொல்லுதுங்க.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம். ஏன் மேலையா?
தாத்தாவுக்கு நீ தான் பாயசத்துல விஷத்தை வச்சு கொன்னியா?
ஆமாடா.
தாத்தாவை பார்க்க உனக்கு பாவமா இல்ல பாட்டி?
இருந்துச்சு, நல்லா இருக்கு, இன்னொரு கிளாஸ் கொடுன்னு கேட்டாரே அப்ப.
A2வா இருந்த தியாக தலைவி சசிகலா அம்மாவோட டெத்துல A1 மாதிரி இருக்கிற அந்த நேரத்துல விராலிமலை இயேசுநாதரான நம்ம விஜயபாஸ்கர் மேலையும் சந்தேகமா இருக்கு. அவரையும் பிடிச்சி விசாரிங்கன்னு ஆறுமுகசாமி ஆணையம் ரெக்கமெண்ட் வேற பண்ணிருக்குங்க.
இந்த மக்களுக்கு நம்ம சுமந்த இயேசுநாதர் சிலுவையை சுமந்த மாதிரி இந்த தொகுதியை விராலிமலையை நான் சுமந்து
இப்ப மட்டும் இல்லைங்க, எப்பவோ என் வாழ்க்கையை நான் உங்களுக்காகவே அர்ப்பணிச்சிட்டேங்க.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
ஊருக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு யோக்கியராம்பா சொம்பை எடுத்து உள்ள வேணும் நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தாங்க தமிழ்நாட்டுல இருந்த ஒரே ஒரு யோக்கியரான முன்னாள் சுகாதாரத்துறை செயலாளரான ராதாகிருஷ்ணன் மேலையும் சந்தேகமா இருக்குன்னு ஆறுமுகசாமி ஆணையம் சொல்லியிருக்கு.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அம்மாவை வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து காப்பாத்திருக்கலாமேன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் இந்திய மருத்துவர்களை அவமானப்படுத்துங்க, அதனாலதான் இங்கேயே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னு முன்னாள் சுகாதாரத்துறை செயலாளரான ராதாகிருஷ்ணன் கொடுத்த பதில பார்த்து ஆறுமுகசாமி ஆணையமே ஆடி போச்சுங்க. என்னையா இது, இந்தியால இருக்கிற டாக்டரை எல்லாம் அவமானப்படுத்தும்னு அநியாயமா அம்மாவை சாக விட்டீங்களேயான்னு அதிமுக தொண்டர்களே இதை கேட்டதும் செம்ம காண்டாயிட்டாங்க.
டேய், என்னடா செத்துட்டான்?
அவனே எங்க செத்தான்? நீ தான் சத்தியம் பண்ணி சாவு.
மாட்டு டாக்டர் ஆன ராதாகிருஷ்ணனை தயவு செஞ்சு டாக்டர்னு சொல்லாதீங்கப்பா, டாக்டர்னு சொல்றதுக்கெல்லாம் அவரு அருகதே இல்லாத ஆளுன்னு ஆறுமுகசாமி ஆணையம் அவர் கொடுத்த பதிலெல்லாம் கேட்டு கழுவி ஊத்தி இருக்கு.
டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது.
அம்மா கண்டிப்பா உயிர் பிழைக்கணும்னா இதய அறுவை சிகிச்சையை செய்யணும்னு டாக்டர் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த இதய அறுவை சிகிச்சையை செய்ய விடாம சின்னம்மா தடுத்திருக்காங்கன்னு ஆறுமுகசாமி ஆணையம் குற்ற வேற சாட்டியிருக்குங்க.
ஐயா கைய விடு.
விட மாட்டேன்.
ஐயா என்ன விடு. கைய விடியா.
விட்டா நீ போயிருவ.
போயிருச்சியா போயிருச்சியா.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
எனக்கும் பாயாசமா?
அம்மா 2016 வருஷம் டிசம்பர் 5ஆம் தேதி நைட்டு தான் செத்து போனாங்கன்னு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அம்மா டிசம்பர் 4ஆம் தேதி மதியானமே செத்து போயிட்டாங்கிற அதிர்ச்சி தகவலை வேற ஆறுமுகசாமி ஆணையம் சொல்லியிருக்குங்க.
செல்லக்கண்ணு மகனா நீ?
மூதேவி, உங்க அப்பனை எரிச்ச இடம் அங்க இருக்கு.
அங்கேயா?
அம்மாவோட மரணம் சம்பந்தமான ஆறுமுகசாமி ஆணையத்தோட அறிக்கையினால தூத்துக்குடி துப்பாக்கி சம்பந்தமான நீதிபதி அருணா ஜெகதீசனோட அறிக்கை பெரிய அளவுல பேசுபொருளே ஆகாம போயிடுச்சுங்க.
டிவில லேகியம் விற்கவும் சமையல் செய்யவும் டான்ஸுக்கு மார்க் போடவும் டைம் இருக்கு. ஒரு கிராமம் அழிய போறத சொல்ல 2 நிமிஷம் இல்ல.
அந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டையே நான் டிவியில பார்த்து தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன்னு நம்ம ஆளுமை ஐயா எடப்பாடி சொன்னது அப்பட்டமான பொய்ன்னு அருணா ஜெகதீசனோட அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்க.
இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஏன் முகத்தை மறைக்கிறீங்க? அது டஸ்ட் அலர்ஜி, ஆஸ்துமா பிரச்சனை.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
சந்தோஷமா?
அவன் அப்படித்தானே சொன்னா, பைபிள பொய் சொல்லிட்டான் போல இருக்கு.
சமூக விரோதிகள் ஊடுருவிதா ஸ்டெர்லைட் கலவரத்தையே உருவாக்கிட்டாங்கன்னு வேற லெவல்ல சவுண்ட் போட்ட நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்ப திடீர்னு அருணாக ஜெகதீசன் ஆணையத்துல அதை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு அந்த பட்டி அடிச்சிருக்காருங்க. அதாவது சூப்பர் ஸ்டார் மாதிரியான பிரபலங்கள் மக்கள் கிட்ட பேசும்போது கொஞ்சபட்சம் பொறுப்போட பேசுங்கப்பான்னு நம்ம அருணாக ஜெகதீசன் ஆணையமே சூப்பர் ஸ்டாரை வெளாசி இருக்குங்க.
சமூக விரோதிகள் தான் வந்து கெடுத்துட்டு போலீஸ் அடிச்சதும் அவங்க தான், கலெக்டர் ஆபீஸ் அடிச்சதும் அவங்க தான், அந்த குடியிருப்பை வந்து எரிச்சதும் அவங்க தான்.
நண்பர்களே, என்னடாச்சுன்னா ஒரு
ஆயிரம் அதிசயம் அமைந்தது பாபா ஜாதகம்.
ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டுக்கு அப்ப இருந்த தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் உட்பட சில போலீஸ்காரங்க தான் குற்றவாளின்னு அருணாக ஜெகதீசன் ஆணையம் சொல்லியிருக்குங்க. ஆனா பெரிய பெரிய அரசியல்வாதிகளோட தலையீடு இல்லாம இதெல்லாம் நடந்திருக்குமா? வாய்ப்பில்லையேன்னு பொதுமக்கள்லாம் சந்தேகப்படுறாங்க. வழக்கம் போல பெரிய மீன்லாம் தவு பண்ண சின்ன மீனை பூரா கோத்து விட்டாங்கன்னு பொதுமக்கள் பூரா பேசிக்கிறாங்க.
ஒவ்வொரு தடவை நீ கார்ல ஏறி எஸ்கேப் ஆயிட்டு இருக்கிற, என்கிட்ட மாட்டின ஆம்புலன்ஸ் தான்.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ, வெள்ள அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.